இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மீனவர்களுக்கு 3.5 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்திடம் கேட்கலாம். விஜயகாந்த், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் பகுதியிலிருந்து கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஆழ்கடல் மீன்பிடிக்க சென்ற சுமார் ஒரு 22 மீனவர்களை வந்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்தனர். இதில் வந்து முதற்கட்டமாக 12 மீனவர்களுக்கு வந்து ஏற்கனவே அபராதம் விதித்த நிலையில் வந்து மீதமுள்ள 10 மீனவர்களுக்கு வந்து இன்று 3 கோடி அபராதமும் 6 மாத சிறை தண்டனையும் விதித்து இலங்கை நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வந்து அந்த மீனவர்கள் வந்து அந்த 10 மீனவர்கள் 7 மீனவர்கள் வந்து அந்த இலங்கை நீதிமன்றம் முன்பே வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த மீனவர்களை கைது செய்தது தொடர்பாக தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் பகுதியில் வந்து ஏற்கனவே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே அந்த மீட்டு தருவதாக உறுதியளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்று இந்த 10 மீனவர்களுக்கு 3.5 கோடி அபராதமும் 6 மாத சிறை தண்டனையும் விதித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து உடனடியாக அந்த மீனவர்கள் அந்த இலங்கை நீதிமன்றம் முன்பே வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.